ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருக்குமே ட்ரெயின் ட்ராவல் பண்ணி போகிறது ரொம்ப பிடிச்சிருக்கும். எனக்கு பர்சனலாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா நம்ம படுத்துட்டு போகலாம், இல்லை நம்ம பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். அதுதான் கொஞ்சம் அட்வான்ஸ்டாகவும் இருக்கும். ஸோ நம்ம ட்ரெயினில் போகும்போது சில பேர் ட்ரெயினில் போகிறது எல்லாம் பிடிச்சிருக்கும். ஆனால் எப்படி டிக்கெட் புக் பண்ணுறது, யார்கிட்ட போய் புக் பண்ணுறது, போய் அடுத்தவங்ககிட்ட கேட்கணும், இல்லைன்னா கடைக்கு போய் புக் பண்ணணும். அவங்க வந்துட்டு புக்கிங் சார்ஜ் போக அவங்களோட கடையை வச்சிருக்கிற நடத்துறதுனால அவங்களோட பர்சனல் சார்ஜஸும் கொஞ்சம் போட்டு தான் எக்ஸ்ட்ரா தான் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் எதுக்கு, நம்ம வீட்டில் இருந்தபடியே உட்கார்ந்த இடத்துலேருந்து எப்படி நம்மளுக்கு நாமே ட்ரெயின் டிக்கெட் எப்படி புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? இந்த வீடியோவில் நம்ம எப்படி வீட்டில் இருந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் உட்காந்து எப்படி ஆன்லைனில் நம்ம ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது அப்படிங்கிறது சரி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நீங்கள் உங்கள் கம்ப்யூட்டரில் இந்த கூகுள் குரோம் இருக்குது பார்த்தீங்களா, கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஒரு புது டப் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் என்ன அடிக்கணும்னா IRCTC அதை அடிச்சீங்கன்னா உங்களுக்கு வரும் இந்தியன் ரயில்வேஸ் அப்படின்னு வரும் பாருங்க. அது இதுதான் IRCTCயோட official website. IRCTC next generation e ticket சிஸ்டம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு IRCTCயோட வெப்சைட் ஓப்பன் ஆகும். இப்போ வந்துட்டு இதில் லாகின் இருக்குது, ரிஜிஸ்டர்னு இருக்குது. இப்போ ஏற்கனவே உங்கள்கிட்ட நீங்கள் புதுசாக இப்போ தான் வரீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும். ஓகேவா? ரிஜிஸ்டர் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும். உங்களுக்கு நீங்கள் ஒரு யூசர் நேம் கொடுக்கணும், உங்களோட பேர், உங்களுக்கான பாஸ்வேர்டு, மறுபடியும் பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டுன்னு கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன லாங்குவேஜில் வேணும், அந்த புக் பண்ணுறது அதெல்லாமே இங்கிலீஷில் வேணும்னா இங்கிலீஷ் கொடுத்துருங்க, இல்லை ஹிந்தினா ஹிந்தி கொடுத்துருங்க. அது மாதிரி செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதாவது உங்கள் சப்போஸ் உங்களோட இது பாஸ்வேர்டு மறந்துருச்சு, லாக் ஆயிடுச்சுன்னு மாதிரி அது நம்ம மறுபடியும் அந்த ரெக்கவரி பண்ணுறதுக்காக அந்த செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ் கொடுக்க சொல்லுவாங்க. அதை கொடுத்து நீங்கள் ஆன்சர் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் பாஸ்வேர்டு தொலைஞ்சு போனாலும் மிஸ் ஆகினாலும் நீங்கள் ரெக்கவரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கொடுத்து கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். சரிங்களா? அந்த மாதிரி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிங்க. இப்போ எங்கிட்ட ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்கனால நான் டேரெக்டாக லாகின் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இங்கே அந்த கேப்சா அடிச்சிருங்க. அந்த கேப்சா பார்த்து ஸ்பெல்லிங் வந்து கரெக்டாக கேபிட்டல் லெட்டர் வரதெல்லாம் கேபிட்டல் லெட்டர்லேயும் ஸ்மால் லெட்டர் வரதெல்லாம் ஸ்மால் லெட்டர்லேயும் கரெக்டாக அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அது ஓப்பன் ஆகும். இப்போ ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ வந்து என்னோட இது ஓப்பன் ஆயிருச்சு. என்னோட பேர் பிரகாஷ் முனுசாமின்னு கொடுத்துருக்கேன். என்னோட இது லாகின் ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு எப்படி டிக்கெட் புக் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஈரோடு இருக்கீங்க. ஈரோடுலேருந்து ERODE அடிக்கிறீங்க. ஈரோடு ஜங்ஷன் EDன்னு வருது பாருங்க. அது இப்போ திருப்பதி நீங்கள் போகிறீங்க. TURA Tirupati TPTY தான் திருப்பதியோட அந்த அந்த ஷார்ட் ஃபார்மாக சொல்லுவாங்களே அது திருப்பதி ஆந்திர பிரதேஷ், அதை கிளிக் பண்ணிக்கிறீங்க. இப்போது நம்ம திருப்பதிக்கு போகிறதெல்லாம் எப்போவுமே ட்ரெயின் ஃபில்லாக தான் இருக்கும். அதனால் அது உடனே புக் பண்ணாலாம் கிடைக்காது. அது இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அது தக்கல். இப்போ நம்ம வந்து நார்மலாக எப்படி புக் பண்ணுறதுன்னு பார்க்குறோம். அதாவது நம்ம இப்போ போகல திருப்பதிக்கு, இன்னும் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி 3ஆம் தேதினா நம்ம பிப்ரவரி ஒரு 4ஆம் தேதி கிட்ட போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக 4ஆம் தேதி வச்சுக்கிறோம். இது ஜென்ரல்லையே இருக்கட்டும். சர்ச் கொடுக்குறீங்க, சர்ச்னு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனால் உங்களுக்கு இது பார்த்தோன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு 7:35க்கு ஈரோட்டில் எடுக்கிறாங்க. எடுத்து 11 13:20னா அந்த மாதிரி இது வந்து ரயில்வேஸ் டைமிங் தான் சொல்லுவாங்க. இது வந்து 13ன்னா நம்ம 12 மணி வரைக்கும், நண்பகல் 12 மணி வரைக்கும். அது 13ன்னா அப்போ மதியம் 1:20க்கு அங்கே போய் திருப்பதி போய் சேருது அப்படின்னு அர்த்தம். அதுதான் அதோட அர்த்தம். இப்போ 17:50ன்னா 12 மணி, மதியம் 12 மணினா 12, 13, 14, 15, 16, 17 அப்படின்னா 5:50க்கு தான் அந்த ஈரோட்டில் கிளம்புது அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ட்ரெயினாக கீழே பாருங்கள், உங்களுக்கு எந்த இது கன்வீனியண்ட்டாக இருக்குது. இது வந்து சாயந்தரம் 5 மணிக்கே இருக்குது, சரி அது வேண்டாம். இது வந்து காலையில் 8 மணிக்கே கிளம்பணும், அது வேண்டாம். கேரளா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ங்கிறது வந்துட்டு 12னா நைட்டு 10:30 மணிக்கு கிளம்புது. அந்த மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அது இது பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு இந்த புனே எக்ஸ்பிரஸ், கேப் புனே எக்ஸ்பிரஸ் இருக்குங்களா, கேப்னா வந்து கன்னியாகுமரி இருக்கும். கன்னியாகுமரி புனே எக்ஸ்பிரஸ் நான் புக் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா அது வந்துட்டு நைட்டு ஒரு 9:15க்கு 9:45க்கு எடுக்கிறாங்க. திருப்பதியில் ஒரு 4 மணிக்கு போய் சேர்த்துருவாங்க. சரி, அந்த ட்ரெயின் நான் புக் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ நான் வந்துட்டு அந்த ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா 16382 ஈரோட்டில் 9:45க்கு எடுக்கிறாங்க. எடுத்து 4:10க்கு அங்கே போய் சேர்க்குறாங்க. இப்போ நம்ம என்ன கிளாஸ் புக் பண்ண போகிறோம், ஸ்லீப்பர் கிளாஸா இல்லை ஏசி எக்கனாமியா இல்லை ஏசி டயரா ஏசி 2 டயராங்கிறத நம்ம புக் பண்ணணும். இப்போ ஸ்லீப்பர் கிளாஸ் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் அங்கே காட்டும் கீழே 240 ரூபா. ஏசி புக் பண்ணுறீங்கன்னா அது 595 ரூபா. ஏசி 3 டயர் புக் பண்ணுறீங்கன்னா 645 ரூபா. ஏசி செகண்ட் டயர் புக் பண்ணுறீங்கன்னா 915 ரூபா. நம்ம ஸ்லீப்பர் கிளாஸ் புக் பண்ணலாம், ஸ்லீப்பர் கிளாஸே போதும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி சண்டே, 4ஆம் தேதி பிப்ரவரி 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் இல்லை, வெயிட்டிங் லிஸ்ட் தான் இருக்குது. வெயிட்டிங் லிஸ்ட் 28 வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது. இது வெயிட்டிங் லிஸ்ட் 28ன்னா என்ன அர்த்தம்னா, நமக்கு முன்னாடி ஏற்கனவே 28 பேர் லைனில் இருக்காங்க. அந்த அந்த ட்ரெயின் ஃபுல்லாக புக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆர்ஏசியும் புக் ஆயிடுச்சு. ஆர்ஏசி புக் ஆனதுக்கப்புறமும் 28 பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. இப்போ அந்த 28 பேரில் யாரோ ஒருத்தவங்க கேன்சல் பண்ணால் மட்டும், அந்த டேட்டில் அந்த ட்ரெயினில் ஏறாமல் நான் போகலை அப்படின்னு யாரோ ஒருத்தர் கேன்சல் பண்ணால் மட்டும்தான் அந்த இது நமக்கு கிடைக்கும், இல்லை நமக்கு கிடைக்காது. இதுதான் அதுக்கான வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கான அர்த்தம். இப்போ நான் வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தால் புக் பண்ணக்கூடாதான்னா புக் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதான்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். அது எப்போ உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும்னு எப்போ தெரியும்னா, நம்ம அது எப்போ உங்களுக்கு தெரியும்னா, இப்போ நம்ம இன்னைக்கு ட்ரெயின் ஏற போகிறோம்னா, ட்ரெயின் ஏறதுக்கு நம்மளுக்கு ஒரு 4 ஹவர்ஸ் முன்னாடி நம்மளுக்கு அந்த சார்ட் ப்ரிப்பேர் ஆகி நம்மளுக்கு மெசேஜ் வரும். மெசேஜ் வரும்போது உங்களுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னு மெசேஜ் வந்தால் மட்டும்தான் நீங்கள் ட்ரெயினில் ஏறணும். நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்லேருந்து புக் பண்ணிட்டு நீங்கள் அதை வச்சு நம்ம ட்ரெயினில் ஏற முடியும்னா ஏற முடியாது. அப்படி ஏறினாலும் உங்களை அந்த டிக்கெட் செக்கர் வந்துட்டு கீழே இறக்கி விட்டுருவாங்க. சரிங்களா? அதனால உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் நீங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும். இல்லைன்னா உங்கள் இது ஆர்ஏசி இருக்கணும். வெயிட்டிங் லிஸ்ட் வரைக்கும் இருந்துச்சுன்னா புக் பண்ண முடியாது. ஸோ இப்போ நான் கன்ஃபார்மாக போய் தான் ஆகணும், எனக்கு ரிஸ்க் எடுக்க விரும்பல, எனக்கு கன்ஃபார்மாக ட்ரெயின் புக் பண்ணணும், எனக்கு கன்ஃபார்ம் பண்ண ஆர்ஏசி கூட கிடைச்சா போதும் அப்படின்னு நான் எப்படி புக் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. அந்த ட்ரிக்ஸ் நான் இதில் சொல்லித்தரேன், எப்படின்னு பார்க்கலாம் அந்த ட்ரிக்ஸ். இப்போது நீங்கள் அந்த ட்ரெயினோட நம்பர் நோட் பண்ணிக்கங்க. கேப் புனே எக்ஸ்பிரஸ் அப்படின்னா கேப்னா கன்னியாகுமரி புனே எக்ஸ்பிரஸ் 16380 தான் அந்த ட்ரெயின் நம்பர். ஓகேங்களா? ஆனால் இப்போ நம்ம வெயிட்டிங் லிஸ்ட்டு 28 இருக்குது, சண்டே 4ஆம் தேதி. இப்போ இதே சண்டே 4ஆம் தேதி இதுக்கு நான் ஆர்ஏசி புக் பண்ணி காட்டுறேன். எப்படின்னு புக் பண்ணி காட்டுறேன். அந்த ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. எப்படின்னா ட்ரெயின் ஷெடியூல் கிளிக் பண்ணுங்கள். ட்ரெயின் ஷெடியூல் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரெயின் எங்கே இருந்து கிளம்பி எங்கெங்கே போகுது, என்னென்ன டைம் நிற்குங்கிறது வரும். இப்போ கன்னியாகுமரியில் தான் அந்த ட்ரெயின் கிளம்புது. கன்னியாகுமரி 8:45 கிளம்பி நாகர்கோவில் 9 மணிக்கு வருது. மறுபடியும் நாகர்கோவில் 9:05 கிளம்பி எர்ணாயில் வந்து 9:24 வருது. இப்படியே வந்து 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 கடைசியாக அது போய் நிற்கிற இடம் எங்கே பார்த்தீங்கன்னா புனேல போய் நிற்கும். இடையில எத்தனை இடத்துல நின்று நின்று போகும். இப்போ நம்ம இவ்வளோ சின்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணி நம்ம அதை வந்துட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டில் புக் பண்ணாமல் டேரெக்டாக ஆர்ஏசி புக் பண்ணிடலாம். வெயிட்டிங் ஆர்ஏசியில் புக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இப்போவே நீங்கள் ட்ரெயினில் ஏற தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். ஆனால் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும்போது புக் பண்ணிங்கன்னா இப்போதைக்கு அது நீங்கள் தயாராக இல்லை. நீங்கள் எப்போ அது கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அப்போ தான் உங்களுக்கு தயாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ட்ரெயின் நம்பர் நோட் பண்ணிங்க, 16382 ஈரோடு டு திருப்பதி கொடுத்தீங்களா? இப்போ உங்களுக்கு இந்த ட்ரெயின் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு தெரியும். அது வந்துட்டு கன்னியாகுமரி. அப்போது கன்னியாகுமரின்னு ட்ரை பண்ணுங்க. கன்னியாகுமரின்னு ட்ரை பண்ணுறீங்க. அதே 4ஆம் தேதி பிப்ரவரி 4ஆம் தேதி மாடிஃபை சர்ச்சில் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ட்ரெயின் பாருங்கள், gap Pune express sleeper click பண்ணுறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வெயிட்டிங் லிஸ்ட் 9 ஆயிருச்சு. இப்போ உங்களுக்கு கன்ஃபார்ம் கிடைக்காது. இப்போ வெயிட்டிங் லிஸ்ட் 9ல் தான் இருக்குது. இன்னும் ஆர்ஏசி நம்மளுக்கு கிடைக்கல. அப்போ என்ன பண்ணணும்னா இதில் ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, நீங்கள் பழசு வந்துட்டு ஈரோட்லேருந்து திருப்பதி புக் பண்ணும்போது உங்களுக்கு அமௌண்ட் 240 ரூபா தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே 480 ரூபா ஆகுது. அப்படி என்ன விஷயம்னா, நான் வந்துட்டு ஈரோட்லேருந்து திருப்பதி வரைக்கும் தான் போக போகிறேன். ஆனால் நான் கன்னியாகுமரிலேருந்து திருப்பதி போகிற மாதிரி டிக்கெட் நான் புக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அதுதான் அர்த்தம். கன்னியாகுமரிலேருந்தே டிக்கெட் புக் பண்ணிக்கிறேன், எனக்கு 100 ரூபா 200 ரூபா எச்சானாலும் பரவாயில்ல, நான் புக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அதுதான் இதுக்கான அர்த்தம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, கன்னியாகுமரியில் புக் பண்ணி உங்களுக்கு அப்போவும் வெயிட்டிங் லிஸ்ட் வரல. இப்போ மறுபடியும் அடுத்து என்ன ஊருன்னு பார்க்குறீங்க, நாகர்கோயில். நாகர்கோயில் அடிச்சு பார்க்குறீங்க, வருதான்னு பார்ப்போம். நாகர்கோயில் அடிச்சு பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு ஊர் ஒரு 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 ஊர் நீங்கள் அடிச்சு பார்த்துட்டே வரணும். நான் அடுத்தது கொல்லம் அடிச்சு பார்க்குறேன்.
கொல்லம் ஜங்ஷன். அதே திருப்பதி 4ஆம் தேதி, பிப்ரவரி 4ஆம் தேதி மாடிஃபை சர்ச் பண்ணுறேன். இப்போ ட்ரெயின் டிக்கெட், ட்ரெயின் அதே நம்பர் பாருங்கள். எங்கே இருந்துச்சு train number? Cape Pune express 16382. இப்போ ஸ்லீப்பர் கிளாஸ் புக் பண்ணுறேன். ஆனால் இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட் 9 தான் இருக்குது. இன்னும் நம்மளுக்கு கிடைக்கல. அப்போ அதே மாதிரி நீங்கள் அதுக்கு ட்ரெயின் எங்கெங்கேருந்து கிளம்பி ஒரு ஒரு ஸ்டேஷன் ஒரு ஒரு ஸ்டேஷன் வருதோ அதை ஃபுல்லாக அடிச்சு பார்த்துட்டே வாங்க. அடிச்சு பார்த்துட்டே வந்தீங்கன்னா இப்போ இதில் அடுத்த ஊர் என்னன்னு பார்ப்போம். அடுத்த ஊர் என்ன இருக்குது? அதாவது நம்ம ஈரோடுக்கு முன்னாடி எந்தெந்த ஊர் இருக்குது, எந்தெந்த ஊருன்னு அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா இப்போ ஒட்டப்பள்ளம்னு இருக்குது. ஓடிபின்னு ஒரு ஊர் இருக்குது, ஒட்டப்பள்ளம். சும்மா அந்த இதை கொடுத்து பார்ப்போம் ரேண்டமாக. இப்போ ஓடிபி அது கொடுத்துட்டோம். அதே திருப்பதி தான் 4ஆம் தேதி. இப்போ மாடிஃபை சர்ச் கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே வரீங்க. அதே gap Pune express 16382 sleeper coach book பண்ணுறீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஆர்ஏசி வந்துருச்சு. ஓகேங்களா? 325 ரூபா தான். நம்ம முன்னாடி பார்த்தது 240 ரூபா, இது வந்து 325 ரூபா. அதுக்கு இதுக்கு வித்தியாசம் எவ்வளோ? வெறும் 62 ரூபா தான் வித்தியாசம். 62 ரூபால உங்க டிக்கெட்டிங் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ அது நீங்கள் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அப்போ நான் போய் ஒட்டப்பாளத்தில் தான் போய் ஏறணுமா, நான் ஈரோடு தானே எங்கள் ஊர், ஒட்டப்பாளத்தில் தான் போய் ஏறணும்னா அப்படி நீங்கள் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஈரோடுலேருந்து நான் திருப்பதி வரைக்கும் ட்ராவல் பண்ணணும், ஆனால் நான் ஒட்டப்பாளத்துலேருந்து திருப்பதி வரைக்கும் போகிற எதை கோச் நான் புக் பண்ணிக்கிறேன் அப்படின்றத நீங்கள் புக் பண்ணுறீங்க. இதுக்கான அர்த்தம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஆர்ஏசியில் கிளிக் பண்ணிட்டு புக் நோ கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்துருச்சு உங்களுக்கு. ஒட்டப்பாளத்தில் 18/2 அந்த ட்ரெயின் நீங்கள் ஏற போகிறீங்க. திருப்பதியில் 4:10 போய் சேர போகிறீங்க. ஆனால் இங்கே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, சேஞ்ச் போர்டிங் ஸ்டேஷன். அப்போ போர்டிங் ஸ்டேஷன் மட்டும் நீங்கள் இங்கே நான் ஒட்டப்பாளத்தில் ஏறல, நான் ஈரோடில் ஏறிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் போகிறீங்க. ஓகேங்களா? அப்போது அந்த ட்ரெயின் அங்கேருந்தா வரப்போகுது. ஓகேங்களா? ஒட்டப்பாளத்தில் அந்த கன்னியாகுமரியில் ஆரம்பித்து ஒரு ஒரு ஸ்டேஷன் ஒரு ஒரு ஸ்டேஷன் நின்று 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 வரப்போகுது. ஆனால் நீங்கள் ஒட்டப்பாளத்துலேருந்து திருப்பதி வரைக்கும் போகிற ஆளுக்கான காசு கொடுத்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிட்டீங்க. ஆனால் நீங்கள் ஏற போகிறது ஈரோடில் தான் ஏற போகிறீங்க. ஓகேங்களா? இங்கே போர்டிங் ஸ்டேஷன் ஈரோடுன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் இதை டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். அப்போ பேசஞ்சர் நேம், உங்கள் நேம் கொடுங்க. ஏன்னா ஏற்கனவே இதில் என்ட்ரி பண்ணி என்னோட லாகின் என்ட்ரி பண்ணதுனால என்னோட டீட்டெயில்ஸ் ஏற்கனவே வருது. பேசஞ்சர் நேம் கொடுத்துருங்க, பேசஞ்சரோட வயசு கொடுத்துருங்க, மேலா ஃபீமேலா, இந்தியா கொடுத்துருங்க. இந்த மாதிரி அதை ஆதார் கார்டு ஐடி அங்கே கொடுக்கணும். ஆதார் கார்டு கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஆதார் கார்டோட நம்பர் கொடுத்துருங்க. நோ ப்ரிஃபரன்ஸ்னால் உங்களுக்கு எனக்கு வந்துட்டு இப்போ வயசானவங்களா இருப்பாங்க, எனக்கு லோயர் தான் வேணும், இல்லை மேலே ஏற முடியாதுன்னா லோயர் கொடுத்துருங்க. இல்லை எனக்கு அப்பர் தான் வேணும், கீழே யாரும் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்னா அப்பர் கொடுத்துருங்க. சைடு லோயர் வேணும், சைடில் இது மாதிரி நோ ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு சீட்டு கிடைச்சா போதும் அப்படின்னு நீங்கள் அது கொடுத்துருங்க. அது உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன கொடுக்குங்க கொடுத்துருங்க. இது நம்பர், இந்த நம்பர் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா இந்த நம்பருக்கு தான் உங்களுக்கு டிக்கெட்டு ரிசீவ் கன்ஃபார்ம் ஆன டிக்கெட்டு உங்களுக்கு மெசேஜில் வரும். இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருங்க. இல்லை நீங்கள் புக் பண்ணுறீங்க, ஆனால் இன்னொருத்தவங்களுக்கு புக் பண்ணுறீங்க, அவங்களுக்கு அந்த டிக்கெட்டோட காப்பி போகணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு அந்த நம்பர் இங்கே கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு அந்த அந்த டிக்கெட் காப்பி நார்மல் மெசேஜ்லேயும் போகும், உங்களுக்கு அந்த ஒரு அவங்ககிட்ட ஒரு அச்சாச்சி இருக்கும். ஓகேங்களா? இது கொடுத்துட்டு மறக்காமல் இங்கே travel இன்சூரன்ஸ் கொடுத்துருங்க. எஸ், நோ அது உங்கள் இஷ்டம் தான். ஆனால் மறக்காமல் நீங்கள் travel இன்சூரன்ஸ் கொடுத்துருங்க. அது ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கம்மி காசு தான் ஆகும். ஓகேங்களா? கொடுத்துருங்க. பேமெண்ட் மோடு என்னன்னு பார்த்து கொடுத்துருங்க. இப்போ இப்படி நீங்கள் பண்ணுறது மூலியமாக நீங்கள் வந்துட்டு வெயிட்டிங் லிஸ்ட் இல்லாமல் டைரெக்டாக ஆர்ஏசிலேயே புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கன்டினியூ கொடுக்குறீங்க. அப்புறம் ஃபஸ்ட் ஸ்டெப் இருக்கும், பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் இருக்கும். அடுத்தது கன்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிவ்யூ ஜேர்னிக்குள்ள வந்துடும். செகண்ட் ஸ்டெப்பில் வந்துருச்சு. இப்போ ரிவ்யூ ஜேர்னி உங்களுக்கு பார்த்தீங்களா RAC 1816. இந்த RAC 1816 இந்த க்ரீன் கலரில் RAC 1816னா நீங்கள் இப்போவே ready to board the train. அதாவது உங்கள் நீங்கள் போனீங்கன்னா ட்ரெயினில் ஏறலாம், உங்களை யாரும் வெளியே இறக்க முடியாது. இந்த ஆர்ஏசிங்கிறது கொஞ்ச நாள் ஆக ஆக, இன்னும் உங்களுக்கு ஒரு மாதம் டைம் இருக்குது. கொஞ்ச நாள் ஆக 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 இந்த RAC 16லேருந்து யாராச்சும் கேன்சல் பண்ணுறாங்க, நமக்கு முன்னாடி ஆர்ஏசியில் இருக்கிறவங்க கேன்சல் பண்ணுறாங்கன்னா ஒரு 4 பேர் கேன்சல் பண்ணாங்கன்னா RAC 12 ஆகும். இன்னொரு 4 பேர் கேன்சல் பண்ணால் RAC 8 ஆகும். இன்னொரு 8 பேர் கேன்சல் பண்ணாங்கன்னா இதாகும். அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஆகிடும். ஓகேங்களா? நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு RAC என்ன, கன்ஃபர்மேஷன் என்ன, வெயிட்டிங் லிஸ்ட் என்னன்னு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், இல்லைன்னா ஒரு shorts போடுறேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க RAC என்னென்னு. இப்போ ஆர்ஏசியில் நீங்கள் புக் பண்ணீங்கன்னாவே நீங்கள் ரெடி டு போர்டுன்னு அர்த்தம். நீங்கள் தைரியமாக போகலாம், ட்ரெயினில் ஏறும், யாரும் எதுவும் கேட்க முடியாது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு டைம் அந்த ரிவ்யூ ஜேர்னி ஒரு டைம் எல்லாம் ரிவ்யூ பண்ணிக்கோங்க. எங்கே ஏறுறோம், எங்கே இறங்குறோம், எத்தனை மணிக்கு ஏறுறோம், எத்தனை மணிக்கு இறங்குறோம், அதெல்லாம் அந்த ட்ரெயினோட இதெல்லாம் பார்த்துக்குங்க. இதில் போட்டிருக்கிறது அப்படி, ஆனால் நீங்கள் போட் பண்ண போகிறது ஈரோடில் தான் போட் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? இங்கே போட்டிருக்கிறது ஒட்டப்பாளையத்துலேருந்து திருப்பதி வரைக்கும் புக் பண்ணுறீங்க. ஆனால் போர்டிங் அட் ஈரோடு, அப்போ அதுவும் பார்த்துங்க. போர்டிங் அட் ஈரோடு 4ஆம் தேதி பிப்ரவரி 21 நமக்கு 45, அதாவது 9:45. ஓகேங்களா? ஆன்சர் பண்ணிட்டு இங்கே அந்த கேப்சா அடிக்கணும். கேப்சாவை கரெக்டாக அடித்து கேப்சல் ஃபுல்லாக கேபிட்டலாக இருந்தாங்க, ஸ்மால் லெட்டர் தான் ஸ்மால் லெட்டர் அடிக்கணும். அடித்து கன்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஸ்டெப்பும் நம்ம முடிச்சிட்டோம். முடிச்சப்போ அடுத்து பேமெண்ட்டுங்கிற ஸ்டெப்புக்கு வந்துட்டோம். பேமெண்ட் உங்களுக்கு தெரியும் எப்படின்னு, அதை ஃபோன்பேலேயோ அந்த இதுலேயோ கொடுத்துக்கலாம். இல்லை நெட் பேங்கிங் இருக்குன்னா நெட் பேங்கிங், இதில் நெட் பேங்கிங் எல்லா நெட் பேங்கிங் இருக்குது. எல்லா பேங்க் நெட் பேங்கிங் வச்சு யூஸ் பண்ணி நீங்கள் நெட் பேங்கிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இன்னொரு ஷார்ட் வீடியோலையோ இல்லை ஒரு சின்ன வீடியோவில் உங்களுக்கு நான் வெயிட்டிங் லிஸ்ட்னா என்னது, ஆர்ஏசினா என்ன, அந்த வெயிட்டிங் லிஸ்ட்னா என்னது, கன்ஃபர்மேஷன் என்னது அப்படிங்கிற ஒரு வீடியோ நான் உங்களுக்கு உங்கள் வீடியோ சொல்லித்தரேன். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் பே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடும், உங்களுக்கு டிக்கெட் வந்துடும். இப்போ நீங்கள் உங்களுக்கு RAC ticket இருந்துருச்சு. நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் புக் பண்ணாமல், நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் புக் பண்ணாலும் நீங்கள் வெயிட் பண்ண ஒரு மாதம், அதாவது உங்களுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தங்க புக் பண்ணாங்க, அவங்க கேன்சல் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும். இப்போ நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட் 20 இருக்குது, ஆனால் வெயிட்டிங் லிஸ்ட்டு ஒரு 10 பேர் தான் கேன்சல் பண்ணாங்க, 10 பேர் கேன்சல் பண்ணலன்னா நீங்கள் அந்த ட்ரெயினில் ஏற முடியாது. கடைசியாக நான் சொல்கிறது எண்ட் ஆஃப் the டே நீங்கள் எந்த travel பண்ணுறீங்களோ அந்த டேட்டில் வந்துட்டு 10 பேர் இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்கன்னா உங்களால் ட்ரெயினில் ஏற முடியாது. ஆனால் அவங்க அமௌண்ட் ரிட்டர்ன் வந்துடும். அந்த ட்ரெயின் டிபார்ச்சர் ஆனால் உடனே ஒரு 1 டேல 2 டேலையும் IRCTCலேருந்து உங்கள் அமௌண்ட் பேமெண்ட் ரிட்டர்ன் வந்துடும். நீங்கள் அப்படி வெயிட்டிங் லிஸ்ட்டில் கன்ஃபார்ம் ஆகாமல் ட்ரெயினில் ஏறிடாதீங்க. ஏறினீங்கன்னா உங்களுக்கு ஒன்று TTR fine போடுவார், இல்லைனா நெக்ஸ்ட் ஸ்டேஷனில் இறக்கி விட்ருவார். அது தேவையில்லாமல் உங்களுக்கு தான் அது.
இதாகும். ஸோ இந்த மூலியமா நீங்கள் கொஞ்சம் ஒரு அமௌண்ட் எச்சா போனாலும் பரவாயில்ல, நான் வெயிட்டிங் லிஸ்ட் இல்லாமல் ஆர்ஏசிலே புக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் இதை புக் பண்ணிக்கலாம். இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எங்கே போகிறீங்கனாலும் ஈஸியாக போகலாம். உங்களோட இதுக்கு வந்துட்டு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ஏதாவது வேணும்னா நம்ம சேனல் அடிக்கடி ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இந்த மாதிரி வீடியோ அடிக்கடி நான் உங்களுக்கு போடுறேன். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா நண்பர்களே? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லா ஃபாலோவர்ஸ் வரும். அந்த மாதிரி உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. ஓகேவா? Thank you.